Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி pasiparuppu payasam தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக அன்ட்டு டேஸ்டியாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய pasiparuppu payasam பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் மண்டை வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கல் மண் தூசியெல்லாம் போகிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைய விட்டுக்கலாம். பாகுபதம் வர வேண்டாம், நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். நம்ம பத்து நிமிஷத்தில் ரொம்பவே ஹெல்த்தியாக உள்ள pasiparuppu payasam சிம்பிளாகவே சூப்பராகவே செய்யலாம். நம்ம கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நான் இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிடுவோம். இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லத்துக்கு இரநூறு கிராம் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி களைஞ்சி பாயசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு வேகும்போதே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வாசமாகவும் இருக்கும், சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம நல்லா பாசிப்பருப்பு குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் நல்லா குழைவாக வெந்திருக்கு. நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி ஊற்றவும் கொஞ்சம் தண்ணி பதமாக வந்துடும். இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெல்லம் கரையிறதுக்காக கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நல்லா ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்டு டேஸ்டியாக சூப்பராக ஈஸியாகவே நம்ம இந்த பாயாசத்தை செய்யலாம்.
நல்லா கொதித்து சூப்பராக ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இப்போது நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா நெய்யிலையே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா முந்திரி பருப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு பாயசத்தில் சேர்த்துக்கலாம். பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்பிளாகவே சூப்பராகவே செஞ்சுட்டோம் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அருமையாக பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிட்டோம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன், ஆஃப் பண்ணிட்டேன் நான் அடுப்பை. நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.